பார் குடுத்தாங்களா அப்படி கையெழுத்து போட்டு குடுத்துருவீங்களா ஆமா எல்லாரும் இப்ப நானும் பில்ல பண்ணி தரணும் நம்ம வந்து சட்டமன்ற தேர்தல பட்டியில் நம்ம பேர் வரும்

அதான் என்ன சொல்றா இப்ப ரெண்டாயிரி ரெண்டு எனக்கு இல்லை அப்படின்ட்டு எனக்கு வீட்டில் நேரமும் போதும் விவரத்தை எடுத்து எழுதிக்குவாங்க பேர் போட்டு அம்மாங்க எழுதிக்குவாங்க மரும மாமியா எடுத்துக்கிட்டு நான் போனவன் தானே ஓட்டு போட்டு இங்கே எனக்கு அவருக்கு